வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடித்தோட்டத்துக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு stand எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்டாண்டோட காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த Drain mate வந்து மேலே இருக்கிற ஒரு சிங்கிள் பீஸ் வந்து 45 ருபீஸ்ங்க. நான் எங்களுக்கு வந்து 50 மேட் எடுத்தேன் நான், அதனால் 43 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. அடுத்ததாக வந்து நம்ம கீழே போடுற பைப்பு, அதுதாங்க முக்கியமே. அது வந்து ஸ்ட்ராங்கான பைப்பு, CPVC pipe போட்டோம்னா ரொம்ப காஸ்ட்லிங்க, பட்ஜெட் எங்கேயோ போயிடும் போல் இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் பைப்பு சும்மா ஒரு 50 ருபீஸ் தான் இது. ஃபஸ்ட்டு நாங்கள் ட்ரையல் அண்ட் எரருக்காக ஒரு பைப் மட்டும் வாங்கிட்டு வந்து பண்ணோம். பட் நீங்கள் அது வந்து அந்த பைப் வாங்கவே வேணாங்க, ஏன்னா அது ஸ்ட்ராங் இல்லைன்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டாங்க. ஆனால் கடைக்காரங்க வந்து இல்லைங்க தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. சரி, நாங்கள் ஒரு பைப் மட்டும் தான் வாங்கிட்டு வந்து பண்ணி பார்த்தோம். நாங்கள் வந்து பண்ணதுக்கப்புறம் இங்கே வச்சு பார்க்குறப்போ ஓகேவாக இருந்துச்சு. 8 இன்ச்சஸ் கட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இது இதுவும் வச்சுருக்கேன் மேலே தோட்டத்தில். ஆனால் கீழே வந்து செங்கல் வச்சு ஸ்ட்ராங் பண்ணிட்டோங்க. ஸோ அந்த மாதிரி அதனால் பிரச்சனை இல்லை நமக்கு. இதுக்கு மேலே ஒரு மேட்டு போட்டிருக்கோம், இதுதாங்க ரொம்ப முக்கியமே. இந்த மேட் வந்து டோட்டலாகவே 50 ட்ரெயின் மேட்டுக்கும் 300 ருபீஸ் தான் ஆச்சுங்க. இந்த மேட் வந்து ஒரு 10 இயர்ஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு 3 இயர்ஸ் வந்தாவே போதும், நல்லாயிருக்கும். இந்த மேட்டு போடுறப்போ நமக்கு தண்ணி வடிஞ்சிரும். ஆனால் நம்ம தொட்டிலேருந்து விழுற மண்ணோ அல்லது மற்ற காஞ்ச இலைகள், குப்பைகள் இதெல்லாம் வந்து அந்த மேலேயே தங்கிக்கும் நமக்கு. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மண்ணோ குப்பைகளோ கீழே தரையில் விழுந்து அது மேலே தண்ணி படுறப்ப தான் ஈரம் ரொம்ப நேரம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம மேட்டு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் இருக்காதுங்க, சீக்கிரம் தண்ணி காஞ்சிடும். அடுத்தது இந்த பைப் லைன் நாங்கள் வாங்கினோம். இது வாட்டர் பைப் லைனே தான். அந்த சிபிவிசியை விட கொஞ்சம் குவாலிட்டி கம்மி, 200 ருபீஸ் 20 ஃபீட்டுங்க. ஸோ இதை வந்து நாங்கள் 4 to 5 inches cut பண்ணிக்கிட்டோம். ஏன்னா ரொம்ப ஹைட் வச்சோம்னா தான் ஸ்ட்ரென்த்து கிடைக்காது. ஏன்னா நம்ம கீழே கூட்ட வேண்டியதில்லை, மேட்டுக்கு அடியில் நம்ம வந்து கூட்ட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த மேட்டு போடுறதுனால நமக்கு குப்பைகள் சேராது. அதனால் நாங்கள் வந்து ஹைட்டு கம்மியாக தாங்க வச்சுருக்கோம், 4 to 5 inches அந்த அளவு தான் வச்சுருக்கோம். இந்த Drain mate எல்லாமே இன்டர்லாக் சிஸ்டங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக நம்மளே பண்ணிக்கலாம். இப்போ அதாவது வீட்டில் வந்து ஜென்ஸோட ஹெல்ப் வேணுங்கிறதெல்லாம் இல்லை. இது நானும் என் ஃப்ரெண்டு துளசின்னு சொல்லிட்டு 2 பேருமே இந்த எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோங்க. வாங்கினது நாங்கள் தான். இந்த பைப் லைன் மட்டும் கட் பண்ண ஹஸ்பண்டோட ஹெல்ப் வந்து பண்ணி கொடுத்தாரு. மற்றபடி நாங்களே இந்த ஸ்டாண்டை செஞ்சிட்டோம். இது ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. அதாவது வந்து கட கட கடன்னு நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த Drain mate போட்டுட்டு தான் நான் வந்து இந்த வருஷம் தோட்டத்தை ஸ்டார்ட் பண்ணோன்ட்டு இருந்தோம். ஸோ இது 3 months ஆச்சு இந்த மேட்டு போட்டு. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு டைம் தான் நான் நடுவில் கூட்டினேன். இல்லைன்னா எவ்வரி சண்டே எனக்கு கூட்டுற வேலையே பெருசாக இருக்கும். ஏன்னா மண் நம்ம வந்து மண்புழு வந்து மண்ணை கீழே கொட்டிடும் அந்த நம்ம ஹோல்ஸ் வழியாக. ஸோ அதை வந்து எடுத்து க்ளீன் பண்ணுறது பெரிய ப்ராசஸ்ஸு. அப்புறம் இந்த மேட்டு போடுறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேர்த்துக்கிட்ட விசாரிச்சுட்டு தாங்க பண்ணணும்.
ரெண்டு விதமான கருத்துக்களும் வந்துச்சு. ஒருத்தர் ஓகேங்கிறாங்க, ஒருத்தர் வேணான்றாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா ஹைட்டு கம்மியாக வச்சுக்கலாம். ஏன்னா வேணான்னு சொல்கிறவங்க எல்லாருமே கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஸோ ஹைட்டு கம்மியாக வைக்கிறப்போ நமக்கு ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஹைட்டு கம்மியாக வச்சுட்டோம். இது பெரிய, அதாவது ரொம்ப வெயிட்டாக இருக்கிற ஸ்டாண்ட் இதுக்கு பாட்டு, இது வந்து 20 லிட்டர்ஸ் பாட்டு. இதுக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்டீல் ஸ்டாண்டு 600 ருபீஸ்க்கு. ஏன்னா எனக்கு அது ரொம்ப கம்மி தாங்க 20 லிட்டர் can. அதனால ஸ்டீல் ஸ்டாண்டு வாங்கி வச்சுட்டோம். ஒரு சிலது வெயிட்டாக இருக்கிற, அதாவது இந்த மாதிரி இதே 20 லிட்டர் தான். ஆனால் இது வந்து மேலே நம்ம பந்தல் காய்கறிகளுக்காக வச்ச பைப்புங்க. அந்த தொட்டி ரெண்டுக்கும் நான் வந்து மேட்டில் வைக்கல, ஏன்னா ரொம்ப வெயிட்டு போகும்னு சொல்லிட்டு. மீதி இந்த க்ரோ பேக்கு சின்ன சின்ன இதெல்லாமே வச்சாச்சு. ஆல்மோஸ்ட்டுங்க 90% மேட் வச்சு ரெடி பண்ணியாச்சு. இதோ இதில் நல்லாவே தெரியும், இங்கே பாருங்களேன், மண்ணு கீழே போகவே இல்லை, இந்த மாதிரி ஸ்டோர் ஆகிக்குது. நமக்கு ஸ்டோர் ஆகிறப்போ, அதாவது ரொம்ப டெய்லியும் விழுறப்போ தான் நமக்கு நிறைய சேர்ந்துரும். இந்த மாதிரி ஸ்டோர் ஆச்சுன்னா அது நம்ம எப்போவாவது மழை பெய்கிறப்ப தான் கீழே விழும், அதனால் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி இன்னும் பெரிய பேக்குங்க, இது வந்து 3 into 1.5 feet length இருக்கிற பேகு. ஸோ இந்த பேக் வந்து கொடி காய்கறிகளுக்காக 3 பேக் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கீழே 2 பேகுக்கு செங்கல் போட்டு வச்சுட்டாங்க. ஒரு பேகு மட்டும் பைப் லைன் இருந்ததுனால நாங்கள் வச்சுருக்கோம். ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தான் அது வச்சுருக்கேன் நான், பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ மாடித்தோட்டம் ஆரம்பிக்காதவங்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி நம்ம போக போகவேங்க. ஏன்னா நான் இவ்வளோ நாள் மேட்லாம் ஸ்டாண்டெல்லாம் செய்யாமல் தான் வச்சுருந்தேன். ஆனால் இந்த ஸ்டாண்டு செய்கிறதே வந்து நான் கூட்டுறது க்ளீன் பண்ணுறதுக்கே ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சேன். இந்த மேட் வச்சு நம்ம வீட்டுக்குள்ளே கூடங்க, பால்கனி கூட நம்ம ஸ்டாண்டு பெருசாகவே செஞ்சுக்கலாம், கிச்சனுக்கு ஸ்டாண்டு செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.